என்ன சிவகார்த்திகேயன் மாதிரி பேசுகிற? ஆ, அடிக்கிற வெயிலுக்கு காசு இல்லை கையில், போர் அடிக்குது. பொழுதுன்னைக்கு வீட்டை சுற்றி காட்ட முடியுமா உனக்கு? ஆ, பொழுது ரெண்டு கையை பிடிச்சிக்க, விட்டுறாத, அப்படியே பிடிச்சிக்க, விட்டுறாத, பிடிச்சிக்க கை.
मारो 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 मारो।
Welcome to B M W family. வெயில் வந்து அனலாக அடிக்குது, பிள்ளைகளுக்கு போர் அடிக்குது. அந்த பாருங்க, நபா வந்து போர் அடிக்குது பானுங்குது. அதனால் இதை வந்து ஒரு ஃபன் பண்ண போகிறோம். Torture to Naba. Naba வந்து நீ டார்ச்சர் பண்ண போகிறேன். அழுதுக்கு அழுது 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 அழுகிறத நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. பாருங்கள்.
किरी किरी होते हैं। जाओ यहाँ से, दूसरा काम नहीं ना तुमना।
நல்லா அழுவு. போர் போர் அடிக்குன்னு சொன்னீங்களா? நீ தானே நீ தானே இந்த பார் இந்த பார் இஷும் இந்த பார் இஷும் இஷும் இந்த பார் இந்த பார் ஏ டிஷும் டிஷும்.
जाओ कान आबा
போர் அடிக்குதா?
जा
போர் அடிக்குதா? போர் அடிக்குதா சொல்லு.
कुत्ता छोड़ नहीं
போர் அடிக்குதா? போர் அடிக்குதா? ஆ, போர் அடிக்குதா? போர் அடிக்குதா?
छोड़ने बोलो इसे।
இமான் விடு விடு இமான். போர் அடிக்குதா? போர் அடிக்குதா? அடிக்குதா?
नहीं नहीं मैं बोली नहीं, जाओ।
ஆ, நீ தானே சொன்ன போர் அடிக்குதுன்னு. தமிழில் பேசி, தமிழில் பேசு, தமிழில் பேசு, அப்போ தான் விடுவேன். தமிழில் பேசு, தமிழில் பேசு. போர் அடிக்குதா? நெல்லு, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு.
गालीज गिर गिर करती ना आपको ना माइक है यहाँ, माइक है तुम्हारा।
போர் அடிக்குதா உனக்கு? மைக்கு மைக்கில் படாமல் நான் ஊற்றுவேன். போர் அடிக்குதா? போர் அடிக்குதா? போர் என்ன சிவகார்த்திகேயன் மாதிரி பேசுற? ஆப
गंदे।
என்ன என் மேலே ஊற்றிடுவியா? ஊற்றிடுவியா நீ? அவ்வளோ தைரியம் இருக்கா? அவ்வளோ தைரியம்? வா வா வா. நீ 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 ஊத்துவியா?
मुझे पेट दर्द होता है।
என்ன வயிறு வலிக்குதா? இந்த மாத்திரை போட்டுக்க. வயிறு வலிக்குதுங்கள, என்ன மாத்திரை கொடுக்கலாம்? இந்தாம்மா, இந்த வயிறு வலிக்கு மாத்திரை போட்டுக்க. இந்தா
அப்பா
இந்த மாத்திரை போட்டுக்க. மாத்திரை
बस।
இந்தா மாத்திரை போட்டுக்க. மாத்திரை போட்டு வயிறு வலிக்குது.
मुझे लेके
இந்தா
बस।
போர் அடிக்குன்னு சொல்லுவியா?
नहीं
சொல்லுவியா? ஆ,
जाओ बस अब्बा मुझे ना कहो नहीं
இந்த மாத்திரை போட்டுக்கோ. வயிறு வலிக்குது நீ இல்லை சொல்லுவா போர் அடிக்குதுன்னு?
पता नहीं।
தமிழில் சொல்லு. தமிழில் சொன்னால் தான் நான் விடுவேன். போர் அடிக்குன்னு சொல்லுவ?
नहीं இல்லை।
சொல்ல மாட்டீல்ல? அப்போ வீட்டில் சும்மா இருப்பியா? ஆ, அடிக்கிற வெயிலுக்கு காசு இல்லை கையில், போர் அடிக்குது. பொழுதன்னைக்கு வீட்டை சுற்றி காட்ட முடியுமா உன்னைய?
धीरे धीरे करना को कान को
ஆ, பொழுதன்னைக்கு சுற்றி காட்ட முடியுமா? ஏ சுற்றுவேன் பார்த்து.
आ उसे सताओ जाओ, उसे सताओ जाओ।
யார் அவங்கள சொல்கிறேன்மா.
वो मैं फड़का
நான்
मैं फड़का कुछ भी नहीं, कुछ भी नहीं है।
மெஹக்கு நான் ரெண்டு மூணு நாளாக குளி குளின்னு சொல்கிறேன், நீ குளிக்க மாட்டுற. குளிக்கிறியா இல்லையா?
क्या करती तुम्हें?
குளிக்கிறியா இல்லையா? குளிக்கிறியா இல்லையா? தமிழில் பேசணும், தமிழில் பேசணும்.
नाचती हूँ।
ஆ, இப்போ குளிக்கிறியா இல்லையா?
जाओ। என்ன?
குளிக்கிறியா
ஆ, நக்கோ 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 அவ நக்கோ
குளிக்கிறியா இல்லையா? பாருங்க, முட்டை முட்டை அடிக்க போகிறேன்.
तुम्हें डालना मैंने भी आते अंडा डालने।
இது புடி, இது புடிமா, இதை புடிமா.
நக்கோ.
குளிக்க எத்தனை ஆச்சு நீ? ஏ, அந்த முட்டையை வேடா. குளிச்ச நான் முட்டையை ஓங்கி அடிச்சிருவேன். ஆ, குளிக்கிறியா? எப்போ குளிப்ப?
இப்போ போறேன்.
குளிக்கிறியா? naba அது புடி புடி.
நக்கோ
ரெண்டு கையும் பிடிச்சிக்க naba, ரெண்டு கையும் பிடிச்சிக்க, விட்டுறாத. அப்படியே பிடிச்சிக்க, விட்டுறாத.
मारो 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 मारो
நக்கோ.
பிடிச்சிக்க கை.
मारो।
அழுகாத. அழுவ அழுவ அழுவாத அழுவாத, உட்காரணும். ஆ சரி சரி, வீடியோ ஆஃப் பண்ணிடுமா? வீடியோ ஆஃப் பண்ணிடுமா? ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணிடுங்க. வீடியோ முடிச்சிடுவோம், நாளைக்கு பார்ப்போம்.